ஹாய், வணக்கம். நான் உங்கள் Yoga Bama Nandagopal, yoga and natural therapy, flower medicine. இப்போ வந்து இந்த பனிக்காலம் மழை நின்றுது, அந்த பனியில் மக்கள் போகிறது வர்றது எல்லாமே எல்லாருக்கும் தலை பாரம், ஃபேஸ் பராலிஸ் வருது. அந்த குளிர்ச்சி தாங்காமல் காதில் பஞ்சு வச்சுக்கிட்டு போங்க. ரெண்டாவது நான் தலை பாரத்துக்கு ஒரு மெடிசன் சொல்கிறேன். இதை தலை தேய்ச்சி குளிக்கிறது தான். 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 3 தடவை குளிங்க, சுத்தமாக அந்த தலைபாரம் போயிடும். அது என்னென்னு சிம்பிள் மெடிசன் தான். இங்கே பாருங்கள், ஒரு 3 மிளகா எடுத்துக்கோங்க, ஒரு கை அளவு ஒரு துண்டு இஞ்சி வச்சுக்கோங்க, 6 வந்து கிராம்பு. இதை மூணையும் நைட்டு பாலில் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சி அம்மி இருக்கிறவங்க நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லாதவங்க மிக்சியில் போட்டு நைஸாக எவ்வளோ அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு திப்பி இருந்தால் வடிகட்டி எடுத்துட்டு அந்த பால் நல்லா திக்காக வச்சு மண்டையில் தேய்ச்சி அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டு கொண்டை கட்டிக்கோங்க. ஒரு ஃபஸ்ட்டு வந்து எரியாது, தலை எரிய ஆரம்பிக்கிறப்ப தலையை கண்ணில் படாமல் தலையை அலசி எடுத்துருங்க. முத நாள் வந்து வெறுமா தலை குளிச்சிருங்க. தண்ணி இருக்கக்கூடாது, ஈரம் இருக்கக்கூடாது. இதுலேயும் ஷாம்பு கீம்பு எதுவும் போட்டால் குளிக்கக்கூடாது, அந்த காரம் இருக்கணும். 3 தடவையில் சரியாக போயிடும். இதை செஞ்சு பாருங்கள். பார்த்தா இது சிம்பிள் மெடிசன் தான். இது எங்கள் பாட்டிக்கால வைத்தியம், நல்லா வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. Okay, thank you.